Good morning. இன்றைக்கி வந்து அஸ்வினோட லஞ்ச் பாக்ஸு தயிர் சாதம், நிறைய பால் ஊற்றி ஒரு ஸ்பூன் தயிர், ஏன்னா மத்தியானம் தான் சாப்பிட போகிறோம், புளிச்சுடாமல் இருக்கணும். அதில் தாளித்து கொட்டியிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, பெருங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. ஏன்னா டிஸ்டர்ப் ஆகுதான் கருவேப்பிலை, அதனால் அதை போடலை. அதே மாதிரி கொத்தமல்லியும் போடாதம்மா அப்படின்ட்டான். அதனால் அதனால் இன்றைக்கி நான் போடலை. அது மேலே அப்படியே மழை சாரல் மாதிரி நம்ம முத்து மாதுளை முத்துக்கள் அப்படியே தூவியிருக்கேன். இதுக்கு தொட்டுக்க ஊறுகாய் எதுவும் வைக்காதம்மா, எனக்கு வந்து கறி, ஃப்ரைடு கறி ஏதாவது கொடுன்னா, அதனால வந்து உருளைக்கிழங்கு கறி. இது காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். மண்டே அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த சாதம், அப்படி இல்லைன்னா மிளகு சாதம் தான் நான் பண்ணுறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னாக்கா இதுலேயே கொஞ்சோண்டு கொடுத்துருமா எனக்கு போதும் அப்படின்ட்டான். அதனால் இன்றைக்கி ஈஸியாக முடிஞ்செடுத்து எங்களுடைய morning breakfast and lunch packing. Thank you.